நட்சத்திரம் இடையூறாகும் போது. இது கணவன் மனைவிக்கிடையே தோன்றும் பிரச்சனைகள் பற்றிய கதை. நட்சத்திரம் இடையூறாகும் போது கணவன் மனைவி கதை. நம்பிக்கையையும் உறவையும் சோதிக்கும் கதை. முதல் அத்தியாயம் அழகான தொடக்கம். கதிரும் மேகலாவும் அழகான காதல் ஜோடி. வாழ்க்கையின் எளிய நிமிடங்களையும் ரசித்து வாழும் தம்பதியினரின் வாழ்க்கை கலைமகளின் ஓவியம் போல் அமைந்திருந்தது. கதிர் தனியார் நிறுவன மேலாளராகவும் மேகலா பள்ளி ஆசிரியையாகவும் இருந்தனர். இருவரது வாழ்வும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர நம்பிக்கையில் செழித்து வளர்ந்தது. ஒவ்வொரு நாளும் கதிரின் அலுவலக வேலைகள் நெருக்கடியாக இருந்தாலும் இரவு வீட்டிற்கு திரும்பும் பொழுது மேகலாவின் சிரிப்பில் அவனின் எல்லா சோம்பல்களும் மடி கொண்டுவிடும். இரண்டாவது அத்தியாயம் இடையூறு காற்றாக நுழையும். கதிரின் அலுவலகத்தில் புதிதாக சேர்ந்தது அரவிந்த். வயதில் குறைவான மாறுபட்ட சிந்தனையுள்ள அவன் முதலில் எல்லோரிடமும் பழகியபடி கதிரிடமும் பழகினான். அந்த மேகலா மேடம் தான் உங்கள் மனைவியா? என்ன ஒரு அழகு என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சொல்வதாயிருந்தான். அது முதலில் கதிருக்கு இலகுவாக தோன்றியது. நாளடைவில் அவன் பேசும் வார்த்தைகள், செயல்கள் மங்கலாக ஒரு சந்தேக சாயல் தெரிந்தது. மூன்றாவது அத்தியாயம் சந்தேக விதைகள். கதிரின் அலுவலக நேரத்தில் அரவிந்த் நேரடியாக மேகலாவை தொடர்பு கொள்ளத் தொடங்க ஆரம்பித்தான்.
முதலில் சாதாரணமாக முயற்சித்தவன் பிறகு அதிகமாக பேச ஆரம்பித்தான். கதிர் ஒரு நல்லவன், ஆனால் உங்களுக்காக அவன் நேரம் கொடுப்பதே இல்லையே என்று சொல்வதிலிருந்து பேச்சை துவங்கினான். மேகலா அதை மிக சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களின் உரையாடல் தொடர்ந்து அதிகரிக்க அதிகரிக்க ஆரம்பித்தது. கதிரின் மனதில் மெதுவாக சந்தேக விதைகள் விதைக்கப்பட ஆரம்பித்தது. நான்காவது அத்தியாயம் மோசமான சூழல். ஒரு நாள் கதிரின் மனதில் அரவிந்த் குறித்து குழப்பம் எழுந்தது. அலுவலகத்தில் சிலர் அரவிந்தின் குணம் பற்றி வதந்திகளை பேசியது கேட்க முடிந்தது. அதே நேரத்தில் மேகலா அரவிந்தின் உள்நோக்கத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். கதிரிடம் இதை பற்றி சொல்லலாமா வேண்டாமா என்றே குழப்பத்தில் இருந்தாள் மேகலா. அவளால் எந்த முடிவையும் தனியாக எடுக்க முடியவில்லை. அரவிந்த் யாருடனும் நீண்டகால உறவுகளை பராமரிக்க முடியாதவனாக அவளுக்கு தோன்றினான். அவன் குடும்பத்திலும் பிரச்சனைகள் ஏற்பட்டதால் மற்றவர்களின் உறவுகளை உடைக்கும் ஒரு மனநிலைக்கு அவன் சரிந்து விட்டான் போல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டாள். அவன் மேகலாவை பார்க்கும் பொழுதெல்லாம் அவள் கதிரின் அன்பான பார்வைகளையும் அசரவில்லாத திருமண வாழ்க்கையையும் கண்டு அவன் உள்மனதில் பாசாங்கான காழ்ப்புணர்ச்சியுடன் பொறாமை கொண்டு செயல்படுவதாக அவள் புரிந்து கொண்டாள். இந்த சூழலில் கதிரின் தந்தை ஒரு அறிவுரையை கூறினார். கதிரின் தந்தை சந்திரசேகரன் ஓய்வு பெற்ற பணி நிறைவு வாழ்க்கையை வாழும் அறிவாற்றல் மிக்கவர். அவன் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கும் தருணத்தில் தந்தையின் வழிகாட்டலையே நாடுவான். ஒரு நாள் கதிர் சந்தேகத்தில் சிக்கியிருந்த பொழுது தந்தையிடம் நேரடியாகவே பேசினான். அப்பா, மேகலாவின் செயல்களில் நான் உண்மையாக சந்தேகப்படுகிறேனா இல்லையா? என் மனம் குழப்பமாக இருக்கிறதே என்று கதிர் சொல்ல ஆரம்பித்தான். சந்திரசேகர் அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டு சிரித்தார். உனது நம்பிக்கையை துணையாக எடுத்துக்கொள். அது உண்மையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும். உறவுகள் சந்தேகத்தால் இல்லை, நம்பிக்கையால் மட்டுமே நிலைக்கும் என கதிருக்கு அறிவுரை சொல்கிறார். அந்த நிமிடமே கதிருக்கு தெளிவு கிடைத்தது. அவர்களின் உரையாடல் கதிரின் முடிவெடுப்பில் மிக முக்கிய பங்காக அமைந்தது. அதே சூழலில் மேகலாவின் தோழி ஒருத்தி மிக முக்கியமாக அதற்கு பங்கு சேர்த்தாள். மேகலாவின் பள்ளியில் வேலை செய்யும் சக ஆசிரியையான அனிதா அவளுக்கு மிக நெருங்கிய தோழி. மேகலா தனது குழப்பங்களை எல்லாம் அனிதாவிடம் பகிர்ந்து கொண்டாள். அனிதா, அந்த அரவிந்த் என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறான். அவன் என் வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய வருகிறான் போல இருக்கிறது என்று மேகலா அனிதாவிடம் புலம்ப ஆரம்பித்தாள். அதை கேட்ட அனிதா பதில் சொன்னாள். அவன் குறுக்கீடுகள் செய்ய முயற்சிக்கிறான் என்றால் நீ கடைசி வரை உண்மையை வெளிக்கொண்டு வருவாய். உன் கதிர் மீது உனக்கு நம்பிக்கையை ஒருபோதும் நீ இழக்காதே என்று அறிவுரை சொல்ல ஆரம்பித்தாள். மேகலா அனிதாவின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்தாள். எந்த நிலைமையையும் அமைதியாக அணுகத் தொடங்கினாள். ஐந்தாவது அத்தியாயம், வெடிக்கும் உண்மைகள். அரவிந்த் தனது திட்டத்தின் உச்சகட்டத்தை அடைந்த பொழுது கதிரும் மேகலாவும் நேருக்கு நேராகவே மோதிக்கொண்டனர். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் உண்மையை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். நம்மிடையே யாரையும் இடையூறு செய்ய அனுமதிக்க கூடாது என்று இருவரும் ஒரே மனதாக முடிவெடுத்தனர். கதிர் அரவிந்திடம் நேரடியாக எதிர்கொண்டான். நீ எங்களின் நம்பிக்கையை சோதிக்க வந்தாய், ஆனால் எங்களின் உறவை உன்னால் உடைக்க முடியாது என்று அவன் கூற அரவிந்த் சற்று ஆடிப்போனான். கடைசி அத்தியாயம், நம்பிக்கை மீள்கிறது. கதிரும் மேகலாவும் இடையூறுகளை மீறி உறவை புதிதாக கட்டியெழுப்பினர். நம்பிக்கைதான் உறவின் தூண்களாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதியெடுத்தனர். அரவிந்த் தலைகுனிவு ஏற்பட்டு தனது தோல்வியை மனதார ஒத்துக்கொண்டு ஒரு சந்தர்ப்பத்தில் மெதுவாக அலுவலகத்தை விட்டு வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டான். இருப்பினும் கதிரும் மேகலாவும் அவரவர்களுடைய காதலையும் நம்பிக்கையையும் மீட்டுக்கொண்டனர். நட்சத்திரம் இடையூறாக இருந்தாலும் கூட நிலவும் இரவின் அழகையும் அவர்கள் ரசிக்கத் தொடங்கினர்.
நம்பிக்கையும் புரிதலுமே உறவுகளை நிலைத்த இடத்திற்கு அழைத்து செல்லும். வாழ்க்கையில் இடையூறுகள் வரும் போகும். ஆனால் அவற்றை விடவும் காதலும் உறுதியும் உயர்ந்தவை.